Hello guys, welcome to Aimu Kitchen. இன்னைக்கு வந்து நம்ம முடக்கத்தான் கீரையில் வந்து தோசையும் செஞ்சுருக்கோம், முடக்கத்தான் கீரையில் சட்னியும் செஞ்சுருக்கோம். இந்த ரெண்டு ரெசிபியுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது எப்படி டேஸ்ட்டாக செய்யணுன்ற டிப்ஸும் நிறைய சீக்ரெட்ஸும் இதோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பனிக்காலத்தில் முதுகு வலி, இடுப்பு வலி, கால் வலி அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த முடக்கத்தான் கீரை வந்து ட்ரை பண்ணியே ஆகணும். இதுதான் இந்த முடக்கத்தான் கீரை. இப்போது இந்த மாவு செய்கிறதுக்கு நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட் பார்த்துக்கலாம். ஒரு மிக்சி எடுத்திருக்கோம். அதில் சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், பூண்டு ரெண்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூனில் எடுத்துக்கக்கூடிய சின்ன வெங்காய அளவு நம்ம சேர்த்துருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அப்புறம் நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியண்ட் இந்த முடக்கத்தான் கீரையை நம்ம இதில் வந்து சேர்த்துக்கிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு நம்ம இதில் சேர்த்துட்டு இதை சூப்பரான ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த இட்லி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த இது கூட நம்ம சேர்த்துட்டு அரைக்கணும். ஏன்னா நான் நார்மலாக அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன் அரைப்படாது. அதனால கொஞ்சோண்டு இட்லி மாவு சேர்த்துட்டு அரைச்சிங்கன்னா தான் அந்த பேஸ்ட் கன்சிஸ்டன்சி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நம்ம வந்து இதையே வந்து மாவு சேர்த்து இது கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதுக்குள்ளே கலந்துட போகிறோம். கலந்துட்டிங்கன்னா செம்ம அந்த தோசை மாவே வந்து செம்ம க்ரீனிஷாக செம்ம கலர்ஃபுல்லாக ஆகிடும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது அந்த க்ரீன் கலர் மாவு.
இந்த முடக்கத்தான் தோசை வந்து உங்களுக்கு செம்ம ஸ்மெல் வருங்க. அந்த மாவை வந்து நீங்கள் அதோட சேர்த்து நீங்கள் அரைச்சிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். தோசையும் வந்து நல்லா பிரியாமல் நல்லா ரவுண்டாக வந்திருக்கு. அது இல்லாமல் இதில் வந்து நீங்கள் நெய்லாம் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம மொ முடக்கத்தான் சட்னி செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு எண்ணெய் சட்டி தான் எடுத்திருக்கோம். அதில் ஆயில் போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து வந்து சேர்த்துருக்கோம். ஒயிட் உளுந்து சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. நல்லா அந்த எண்ணெய் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து நல்லா வறுப்பட்டு வரணும். வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் தனியாக சேர்த்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன். இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். எப்போவுமே ஒரு கீரை பொரியல் நம்ம செய்கிறப்போ, ஒரு கீரை இது செய்கிறப்போ நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதில் இருக்க நியூட்ரியன்ஸ் வந்து இது அப்சார்ப் பண்ணிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால எப்போவுமே நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ஆறுலேருந்து ஏழு சேர்த்துட்டு அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போது நம்ம கிள்ளி வச்சுருக்க காஞ்ச மிளகாயை வந்து ஒரு நாலஞ்சு பீசஸ் வந்து நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். தக்காளி சேர்த்திங்கன்னா அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வந்து இதில் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு சின்ன தக்காளி, ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கோம். இதையும் வந்து நல்லா தோல் சுருங்கி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
இது வந்து முட்டி தேய்மானம் இருக்கிறவங்க, அந்த ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக இதை வந்து எடுத்துக்கணும். இப்போ தான் நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த முடக்கத்தானை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிட்டு இந்த கீரை வந்து நல்லா சுருங்கி வந்துடும் பாருங்கள். அது வரைக்கும் வந்து நம்ம நல்லா வதக்கிட போகிறோம். அப்புறம் இது கூடவே வந்து கொத்தமல்லி வந்து தண்டோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம துவையல் மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் நம்ம நல்லா வதக்கிடுவோம் எப்படியுமே. அதனால் தண்டோடவே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து ஒரு கால் மூடி தேங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். கூடவே வந்து புளியும் ஒரு கோலி சைஸ் வந்து நம்ம சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலரி விட்டுருங்க. இது வந்து நல்லா ஆறி வரணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து இதில் மிக்சியில் சேர்க்கணும். நம்ம உடம்புல எங்கே ஒரு இன்ஃப்ளமேஷன், அதாவது வீக்கம் இருந்தாலும் அது எல்லாத்தையும் வந்து கம்மி பண்ணக்கூடிய தன்மை இருக்குங்க இந்த முடக்கத்தான் கீரைக்கு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாமே வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. அதனால் நம்ம மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சோண்டு அந்த பாத்திரத்துலேயே தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பராக அரைப்பட்டு வந்துடுச்சு. இப்போது நம்மளோட முடக்கத்தான் கீரையும் சரி சட்னியும் சரி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ பாருங்கள், தோசை ரெசிபி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, செம்ம சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற வயசானவங்கெல்லாம் இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த முடக்கத்தான் கீரையை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறோம்னு நம்ம பார்த்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங். பாய்.